Tube Tamil வணக்கம். Good morning Jaffna. இன்றைய யாழ் காலை மலரில் அமெரிக்க அதிபரும் கமலா ஹாரிஸும் இஸ்ரேலுடன் தொலைபேசி வழியாக பேசியது என்ன? இரண்டாவதாக, வெனிசுலா நாட்டில் நடைபெற்ற தேர்தலில் நிக்கோலாஸ் மடுரோ பெரும் மோசடி செய்திருக்கின்றார். அவர் தோல்வி என்று அமெரிக்கா அறிவிப்பு, காரணம் என்ன? மூன்றாவதாக, மட்டுவில் மோகனதாஸ் விளையாட்டுக் கழகம் சாதனை படைத்து வந்தது. மோகனதாஸ் விளையாட்டுக் கழகத்தினுடைய மகாலிங்கம் அவர்களுடைய சகோதரர் சுந்தரலிங்கம் அவர்களுடன் அந்த விளையாட்டுக் கழகம் தொடர்பான சிறப்பு பேட்டி. அதை தொடர்ந்து இன்றைய இலங்கை ஊடகங்களில் வெளியாகி இருக்கின்ற முக்கிய செய்திகளும் தமிழகத்தில் வெளியாகி இருக்கின்ற ஊடக செய்திகளும் இடம் பிடிக்கின்றன. யாழ் காலை மலரை பார்த்து மக்கள் பரவசமாக வாழ்த்தி கொண்டு இருப்பதும் இதில் பணியாற்றும் இளைஞர்களை உற்சாகப்படுத்துவதும் மகிழ்ச்சி தருகின்றது. அனைவருக்கும் மகத்தான நன்றிகள். முதலாவதாக, இஸ்ரேலுக்கு கடுமையான மிரட்டல் விடப்பட்டிருக்கின்றது ஈரானினுடைய தரப்பில் இருந்து. இஸ்ரேல் மீது உடனடியாக நேரடி போரை ஆரம்பிக்கலாம் என்று ஈரானினுடைய மத தலைவர் அயதுல்லா அலி காமேனி இஸ்ரேலுடன் நேரடி போருக்கு தயார், அவர்கள் போருக்கு அழைப்பதனால் இனி பின்வாங்க எதுவும் இல்லை என்று ஹிஸ்புல்லா அமைப்பு, அதை தொடர்ந்து ஏமனில் இருந்து ஹவுதி ஆயுததாரிகள், சிரியாவில் இருந்து பசார் அல் ஆசாத், ஈராக்கிலும் பல குழுக்கள் இருக்கின்றன. அனைவரும் ஒன்றிணைந்து இஸ்ரேல் மீது கூட்டு தாக்குதலை நடத்தி இஸ்ரேலை கதிகலங்க வைத்து ஹமாஸையும் இணைத்து கொண்டு ஹமாஸினுடைய தலைவர் இஸ்மாயில் ஹனியா கொல்லப்பட்ட காரணத்தினால் அவர்களையும் இணைத்து புதியதொரு பரிமாணத்திற்கு கொண்டு செல்லவும், ஹமாஸ் அமைப்பினுடைய முன்னணி படைப்பிரிவு தலைவர் கொல்லப்பட்ட தகவலும் நேற்று வெளியானதன் பின்னதாக இனி புதிய பரிமாணம் என்று அழைத்திருக்கின்றார்கள். ஆனால் புதிய பரிமாணமாக இருந்தாலும் அவர்களிடம் இருக்கும் ஆயுதங்களை தடுப்பதற்கு இஸ்ரேலிடம் போதிய நவீன ஆயுதங்கள் இருக்கின்றதா என்பது கேள்வி. அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் இஸ்ரேலுக்கு எத்தகைய ஆயுதங்கள் வேண்டும் என்று கேட்டிருக்கின்றார். கமலா ஹாரிஸும் அதையே கேட்டிருக்கின்றார். முதலாவது, ஈரானிடமிருந்து வரக்கூடிய தாக்குதல்களில் ஆளில்லா விமானங்களை அவர்கள் புற்றீசல் போல் அனுப்ப வாய்ப்புண்டு. கடந்த தடவை முன்னூறு ஆளில்லா விமானங்களை ஒன்றாக அனுப்பினார்கள். இஸ்ரேல் சுட்டு வீழ்த்தியது உண்மைதான். ஆனால் இந்த தடவை பல்லாயிரக்கணக்கில் சகல இடங்களில் இருந்தும் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இதை எப்படி தடுப்பது? ஈரானினுடைய ஏவுகணைகள் பல தளங்களில் இருந்து ஏமன், சிரியா, லெபனான், ஈரான் ஆகிய பல இடங்களில் இருந்து புறப்பட்டு வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இவற்றை எப்படி தடுக்கலாம், இதற்கு என்னென்ன கருவிகள் வேண்டும் என்று ஜோ பைடன் கேட்டிருக்கின்றார். கமலா ஹாரிஸும் இதையே கேட்டிருக்கின்றார். இஸ்மாயில் ஹனியாவினுடைய மரணத்திற்கு தாங்கள் பொறுப்பில்லை என்று இஸ்ரேல் கூறினாலும் பழிக்கு பழி விழிக்கு விழி என்பது இப்பொழுது ஆரம்பமாகிவிட்டது. அதேவேளை அமெரிக்காவினுடைய முன்னாள் அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் கமலா ஹாரிஸ் குறித்து கூறிய கருத்து முக்கியம் பெற்றிருக்கின்றது. இவர் இந்திய பெண்ணா இல்லை கருப்பின பெண்ணா, இரண்டு பக்கங்களுக்கும் உரியவர் என்றபடியே நாடகமாடி வருகின்றார். இவர் சரியானவர் அல்ல என்று அவருடைய பிறப்பை ஆதாரமாக வைத்து தேர்தல் பிரச்சாரம் செய்ய முற்பட்டு இருப்பதை பலரும் கண்டித்திருக்கின்றார்கள். அதேவேளை வெனிசுலா நாட்டில் நடைபெற்று முடிந்த அதிபர் தேர்தல் வழமை போல் இன்னொரு மோசடி அதிபர் தேர்தல் என்றும், இப்போது ஆட்சியில் இருக்கின்ற நிக்கோலாஸ் மடுரோ உண்மையில் சரியான வெற்றியை பெறவில்லை என்றும், அவர் தேர்தலில் மோசடி செய்திருக்கின்றார் என்றும், எதிரணி வேட்பாளராக போட்டியிட்ட எட்மண்டோ கொன்சலஸ் உருட்டியா வெற்றி பெற்றிருக்கின்றார் என்றும், ஐம்பத்தி ஒரு வீதமான வாக்குகளில் தான் வெற்றி பெற்றுவிட்டேன் என்று கூறிய நிக்கோலஸ் மடுரோ உண்மையில் தேர்தலினுடைய வாக்களிப்பு எண்ணிக்கைகளை வாக்களிக்கப்பட்ட நிலையங்கள் தொடர்பாக அறிய தருவேன் என்று இதுவரை தரவில்லை, அதை உடன் தர வேண்டும் என்று அமெரிக்காவினுடைய அதிபர் ஜோ பைடன், பிரேசிலினுடைய அதிபர் லூலா உள்ளிட்ட முன்னணி தலைவர்கள் கேட்டிருக்கின்றார்கள். இப்பொழுது வெனிசுலா நாட்டில் அனைத்து நகரங்களிலும் அதிபரனுடைய போலி வெற்றிக்கு எதிரான ஆர்ப்பாட்டங்கள் களை கட்டி இருக்கின்றன. அதிபர் தான் வெற்றி பெற்றது உறுதி என்றும் விரைவில் தகவல்களை வெளியிடுவேன் என்று கூறினாலும் அது பொய் என்பது அவருடைய கடந்த கால வரலாறாகும். பேருந்து சாரதியாக இருந்த நிக்கோலஸ் மடுரோ காலம் சென்ற சாவாசினுடைய இடத்தை பிடித்து அதிகார கட்டிலில் இருந்து விலக மறுத்து ரஷ்ய அதிபருடன் நண்பராகி தொடர்ந்து அதிகாரத்தில் இருக்க முயற்சி எடுக்கின்றார் என்பது அவர் மீதான குற்றச்சாட்டாக இருக்கின்றது. போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கும் மக்கள் தாங்கள் சர்வாதிகாரத்தில் இருந்து விடுதலை பெற வேண்டும் என்று கோருகின்றார்கள். இப்பொழுது மக்கள் விடுதலை பெறுவதை விட மக்களுக்கு விடுதலை பெற வந்த ஜனநாயகத்தை ஜனநாயக அரசியல்வாதிகளிடமிருந்து காப்பாற்றுவதே பெரும் பிரச்சனையாக போய்விட்டது என்பதுதான் இப்பொழுது வெனிசுலா நாட்டினுடைய வீதிகளில் கேட்கும் குரலாக இருக்கின்றது. இலங்கையின் வடபுலத்திலே கரபந்தாட்டம் செட்டப் கேம் ஆட்டத்தில் மட்டுவில் இடத்தில் மோகனதாஸ் என்கின்ற விளையாட்டு கழகம் அதி உயர் சாதனைகள் படைத்த ஒரு கழகமாக இருக்கின்றது. இந்த கழகத்தில் இருந்து சிறப்பு நட்சத்திர வீரராக இருந்தவர் மோகனதாஸ் விளையாட்டு கழகத்தினுடைய சிறப்பு வீரர் மகாலிங்கம் ஆகும். இவரை வழிநடத்திய நடேசு மாஸ்டர், அவரை தொடர்ந்து மகாலிங்கம் ஆகிய இருவரும் இப்பொழுது நம்மிடையே இல்லை என்றாலும் அவர்களுடைய நினைவுகள் என்றும் மறக்க முடியாதவையாக இருக்கின்றன. மகாலிங்கம் அவர்கள் ஒரு கட்டையான உருவமாக உள்ளவராக இருந்தாலும் நெற்றோடு எழுந்து பந்தை காற்றோடு கவனித்து சரியான முறையில் டேஸ் எனப்படும் அடியை மிக உயரமானவர்களுக்கு இணையாக அடிப்பதும், அங்கிருந்து அடித்த உற்சாகத்தில் மைதானத்தை சுற்றி வலம் வருவதும் அந்த விளையாட்டில் ஒரு தேர்ந்த கலைஞனாக கரபந்தாட்ட கலை வெறியனாக இருந்தார். அவருடைய சகோதரர் சுந்தரலிங்கம் அவர்களை சந்தித்து இவரும் சிறந்த கரபந்தாட்ட வீரர் தான், பாடசாலை அதிபராக இருந்து ஓய்வு பெற்றிருக்கின்றார். இவரும் இவருடைய பாரியாரும் ஆசிரியராகவே இருந்து ஓய்வு பெற்றிருக்கின்றார்கள். இவர்கள் இருவரையும் அவர்களுடைய வீட்டில் சந்தித்த பொழுது அவர்கள் நம்மை வரவேற்று இந்த பேட்டியையும் தந்திருந்தார்கள்.
இப்பொழுது மட்டுவில் புகழ்பெற்ற மோகனதாஸ் விளையாட்டுக் கழகத்தில் இருந்த திரு மகாலிங்கம் என்பவர் அகில இலங்கை ரீதியாக புகழ் பெற்றவர், நம்மோடு இல்லை. ஆனால் அவரை போல அவருடைய உடன் பிறந்த சகோதரர் திரு சுந்தரலிங்கம் அவர்களை இப்பொழுது அவருடைய இல்லத்தில் வைத்து சந்திக்கின்றோம். வணக்கம்.
வணக்கம்.
அதிபராக இருக்கின்ற அவர் அவருடைய பாரியாரும் பாடசாலை ஆசிரியர் என்று கூறியது மகிழ்ச்சி தருகின்றது. மட்டுவில் மோகனதாஸ் விளையாட்டுக் களத்தை பற்றியும் அவருடைய சகோதரர் மகாலிங்கத்தை பற்றியும் சுந்தரலிங்கம் அவர்களை பற்றியும் இப்பொழுது அறிந்து கொள்கின்றோம்.
எனது பெயர் திரு வேலுப்பிள்ளை சுந்தரலிங்கம். எனது பிறப்பிடம் மட்டுவில் வடக்கு. நாம் மோகனதாஸ் சனசம நிலையத்தை பிரதிநிதித்துவப்படுத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு பல்கலைக்கழகம் நுழைவதற்கு முன் அந்த செட்டப் அணியிலே இணைந்து கொண்டேன். எனக்கு முன் எனது சகோதரன் திரு வே மகாலிங்கம் மோகனதாஸ் விளையாட்டுக் கழகத்தின் சிறந்தொரு வீரராக திகழ்ந்தவர். அதே காலப்பகுதியிலே வல்வெட்டித்துறை ப்ளூஸ் விளையாட்டுக் கழகம் கட்டியண்ணாவின் தலைமையிலும், அதைத் தொடர்ந்து காங்கே சுந்தரை விளையாட்டுக் கழகம் பபாண்ணாவின் தலைமையிலும், அச்சுவேலி விக்திஸ்ரா விளையாட்டுக் கழகம் ஜெயநிதியின் தலைமையிலும், மற்றும் மோகனதாஸ் விளையாட்டுக் கழகம் நடேசன் மாஸ்டரின் தலைமையிலும், இதே போன்று பாசையூர் சென்ட் ஆண்டனிஸ் விளையாட்டுக் கழகம் யோகேந்திரன் அண்ணையின் கீழும் எழுபத்தாறுக்கு முன்பு சிறந்த அணிகளாக யாழ் மாவட்டத்திலே இயங்கி வந்தன. இந்த முன்னணி அணிகளுடன் பல பல சுற்று போட்டிகளிலே இடையிடை யாழ் மாவட்ட போலீஸ் அணி, கடற்படை அணி, தரைப்படை அணி ஆகிய அணிகளும் இடையிடை வந்து பல பல சுற்று போட்டிகளிலே ஒன்று ஒன்று இறுதிப் போட்டிகள் வரை ஒன்றுக்கொன்று விளையாடி யாவரும் சளைக்காத நிலையிலே தரமான அணிகளாக காணப்பட்டன. இந்த வகையிலே எனது சகோதரன் மகாலிங்கம் அவர்கள் இளமையிலிருந்தே ஒரு விளையாட்டுத் துறையிலே சகல துறை வீரனாக திகழ்ந்தவர். பாடசாலை காலத்திலும் சரி, பாடசாலை விட்டதன் பின்பும் சரி, மோகனதாஸ் கழக அணியில் சிறந்த விளையாட்டு வீரனாக திகழ்ந்தவர். இவர் செட்டப்பில் அதிகூடிய தரம் கொண்டவர். அவருடைய தரத்தை தொடர்ந்து நானும் அந்த செட்டப்பில் கூடிய தரத்தை உடையவனாக விளங்கினேன். தற்பொழுது அவர் உயிருடன் இல்லை. இருப்பினும் அவருடைய புகழ் யாழ் மாவட்டம் எல்லாம் வடமாகாணம் வரை பரவி இருந்தது. ஏனென்று சொன்னால், நான் சில இடத்தில் போகும்போது என்னை அறிமுகப்படுத்தினால் உடனே கேட்பார்கள், மகாலிங்கம் என்பவரை தெரியுமா என்று. அப்ப அந்த இடத்துல அண்ணர் தான் என்று சொல்றது. அப்ப அவருடைய புகழை வந்து நாங்கள் பல இடத்திலே காணக்கூடியதாக இருக்கின்றது. அந்த வகையிலே நானும் ஒரு சிறந்த வீரனாகத்தான் திகழ்ந்தேன். அவர் கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி மூன்று வயது வரையும் ஒரு அணி வீரனாகத்தான் திகழ்ந்தவர். பிறகு காலத்தின் பிரச்சனைகள், இவ்வாறான பல பக்க பிரச்சனைகளால அணிகளின் வளர்ச்சிகள் வந்து குன்றி சென்றது. மீண்டும் தற்பொழுது இந்த அணிகள் ஓரளவு புத்துயிர் பெற்று வருகின்றன. அதே வேளையில தற்பொழுது யாழ் மாவட்டத்திலே பல பல கழகங்கள் இந்த செட்டம் முறையிலான பரபந்தாட்டத்திலே சிறந்து விளங்குகிற தற்போதைய நிலையிலே அது காணப்படுகின்றது.
நீங்கள் விளையாடுற காலத்திலே உங்களுடைய அண்ணா மகாலிங்கம் அவர்களிடம் கண்ட சிறப்பம்சம் என்ன? அவர்கிட்ட இருந்த சிறப்பான விஷயங்கள் என்ன?
சர்வீஸ் என்று சொல்லும் போது அதில் ஒரு அவருடைய தனித்திறமை ஒன்று காணப்பட்டது. அதே போல ரெண்டு கையாலும் அறையக்கூடிய பந்தை அறையக்கூடிய தன்மை அவரிடம் இருந்தது. சிறந்த ஒரு செட் பண்ணக்கூடிய ஒரு டேலண்டும் அவர்கிட்ட இருந்திருக்கிறது. ஆகவே அந்த கரபந்தாட்டத்திலே அவர் ஒரு சகலதுறை வீரனாக அவரை கணிக்கலாம். ஆள் உயரத்தில் குறைவாக இருந்தாலும் வேகத்தில் கொஞ்சம் கூடிய ஆற்றல் கொண்டவர். எங்களுடைய வளர்ச்சிகள் வந்து உண்மையிலே நடேசன் மாஸ்டரின் தலைமையில் தான் இடம்பெற்றது. இந்த கம்பகா சர்வீஸ் என்ற ஒரு சர்வீஸ் இருக்கு. நடேசன் மாஸ்டர் உயர போடும் போது அதை தழுவி எனது அண்ணன் சகோதரனும் மகாலிங்கமும் அதே சர்வீஸை போட்டுக்கொண்டு வந்தவர். ரெண்டு பேருடைய சர்வீஸும் எந்த போட்டியில எடுத்தாலும் ஒரு என்ன கவரக்கூடிய ஒரு நிலையே காணப்பட்டது. அந்த போட்டிகளில் நல்ல விறுவிறுப்பாக இந்த சர்வீஸ்கள் வந்து கூடுதலாக அந்த போட்டியை அமைச்சு காட்டியது. இப்போ நடேசன் மாஸ்டர் என்ற உண்மையாக வழித்தோன்றல் தான் கிட்டத்தட்ட மோகனதாஸ் அணிகள் என்று சொல்லலாம். அவர் இல்லாவிட்டாலும் அவரை பின்தொடர்ந்து நிறைய பேர் அவரை பின்தொடர்ந்து பழகியிருக்கிறார்கள்.
நடேசன் மாஸ்டரினுடைய அடியில் நான் பார்த்திருக்கின்றேன். நெட் இப்படி இருக்கும் என்றால் நெற்றோடு சேர்த்து அடிக்கின்ற ஒரு முறை ஒன்றை
நடேசன் மாஸ்டர் அதிகமாக ஜம்ப் பண்ண மாட்டார், குறைவாகவும் ஜம்ப் பண்ண மாட்டார். அந்த நெட்டின் டேப் மட்டத்தோட பந்து போகக்கூடியதான் அவருடைய ஜம்பிங்கும் அடியும் இருக்கும்.
மகாலிங்கம் அவருடைய அடி நேரடியாக சென்டர் ஹாஃபுக்கு வருது, இவற்றை சைட்டால வருது, நின்று போகுது, குத்தனை வருது.
ம் ம் நீண்டு போகும், அது நீண்டு போகும், இது குத்த வரும்.
இந்த இடத்துல நடேசன் மாஸ்டரிடம் ஏதாவது ஜுனிக்கான அவருடைய ஒரு திறமை ஏதாவது உங்களால்?
நடேசன் மாஸ்டர் சொல்றேன்னு சொன்னா ஒரு பல்துறை விற்பனர், அதாவது ஒரு ஆசிரியர். அந்த ஏரியா பிள்ளைகளுக்கு முடி கூட வெட்டி விடுவார். தையல் வேலையிலே ஒரு மிகவும் ஒரு கட்டிக்காரன். அதே போல விளையாட்டுத் துறையிலும் அந்த அந்த மூக்கில தடி கொண்டு நடக்கிற ஒரு ஒரு விளையாட்டுக்கெல்லாம் அதில் மிக மிக கட்டிக்காரன்.
ஆமாம். ஆ
கிட்டத்தட்ட எனது அண்ணாவின் காலத்திலே விளையாடிய மிஸ்டர் காவண்ணா அமிர்தலிங்கம், மற்றது ஜோர்ஜ், மற்றது ரகுநாதன், மற்ற சிவஞானம் என்பவர் வெளிநாட்டில் இருக்கிறார்.
ம்
சிவராஜா என்ற ஒரு பழைய பிளேயர் அவரும் வெளிநாட்டில் இருக்கிறார்.
அவர்கள் கூறிய கருத்துக்களில் பல மிக மிக முக்கியமானவை, இப்பொழுது வரலாற்றில் பதிவுகளில் இல்லாதவை, அவற்றை பதிவு செய்து கொள்ள வேண்டும். இனி இன்றைய இலங்கை இந்திய பத்திரிகைகளுடைய இன்றைய செய்திகள் என்ன? இன்றைய வீரகேசரியினுடைய தலைப்பு செய்தி, பிரதமர் தினேஷ் ரணிலுக்கு ஆதரவு, மக்கள் ஐக்கிய முன்னணியின் மத்திய செயற்குழுவில் ஏகமனதாக தீர்மானம், மீள் பரிசீலனைக்கு தயார், வேட்பாளர் விவகாரம் தொடர்பில் மஹிந்த தெரிவிப்பு. மஹிந்த ராஜபக்ச இப்பொழுது மாற்றமடைந்து கொண்டு இருக்கின்றார். ரணில் சுயாதீன வேட்பாளராக களமிறங்க என்ன காரணம்? ரவி கருணாநாயக்க விளக்கம். பொது வேட்பாளர் ஒருவரை நியமிக்கின்றீர்கள் தமிழர்களே, உங்களுடைய அந்த பொது வேட்பாளர் வெற்றி பெற முடியாமல் போய்விடுமாக இருந்தால் அதன் பின்னர் தமிழர்களினுடைய உரிமைகள் தொடர்பாக பேசக்கூடிய தளத்தையும் தமிழர்கள் இழந்து விடுவார்கள் என்று எம் ஏ சுமந்திரன் அவர்கள் கூறியிருக்கின்றார். ஆனால் இன்று காலை இந்த பத்திரிகையை வாங்குகின்ற பொழுது பத்திரிகை கடையில் இருந்து ஒருவர் கருத்துரைக்கின்ற பொழுது பதிமூன்றாவது தீர்வு திட்டத்தை தருகின்ற பொழுது கூட தமிழ் மக்களுக்குள்ளே ஒற்றுமை இல்லை என்று கூறப்பட்டது. அந்த ஒற்றுமை ஒன்று இருக்கின்றதா என்பதை இந்தியாவிற்கு காட்ட வேண்டி இருக்கின்றது. இதனால் பொது வேட்பாளர் ஒருவரை நியமிக்கலாம் என்ற கருத்தை பத்திரிகை விற்பனை இடத்தில் இருவர் விவாதித்துக் கொண்டிருந்தார்கள். அப்பொழுது இந்த பத்திரிகை விற்பனை நிலையத்தினுடைய இளைஞர், பொது வேட்பாளர் எதற்கு, இதற்கு முன்னரும் நீங்கள் தமிழர் கூட்டணி என்று போட்டியிட்டிருக்கின்றீர்கள், அதன் பின்னர் என்ன நடைபெற்றது என்பதை நீங்கள் சிந்திக்க வேண்டும் என்று அந்த பெரியவருக்கு கூறினார். இப்படி இரு தரப்பிலான விவாதங்கள் வீதிகள் தோறும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. அதில் ஓர் அங்கமாக எம் ஏ சுமந்திரன் அவர்களுடைய கருத்தும் இன்றைய பத்திரிகையில் வெளியாகி இருக்கின்றது. நெடுந்தீவு கடற்பரப்பை அண்மித்து கவிழ்ந்தது இந்திய மீன்பிடி படகு, ஒருவர் உயிரிழப்பு, இருவர் காயம். ஜனாதிபதி இன்று யாழ்ப்பாணம் வருகின்றார். கதிர்காம கந்தனின் ஆசியுடன் திங்களன்று தேர்தல் பிரச்சாரங்கள் ஆரம்பிக்கப்படுகின்றன. லொக்குப்பட்டி கஞ்சிபானை இம்ரான் சர்வதேச போலீசாரால் கைது, உத்தியோகபூர்வமாக அறிவிப்பு வெளியாகவில்லை என்கின்றார் போலீஸ் பேச்சாளர். புதிய மாற்றத்தை ஏற்படுத்த தேர்தலில் போட்டியிடுகின்றேன், ஜனாதிபதி வேட்பாளர் விஜயதாச ராஜபக்ச கூறுகின்றார். பொது வேட்பாளர் தமிழர் பிரச்சனையை உலகறிய செய்வதற்கான களம் மட்டுமே தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் எஸ் ஸ்ரீதரன். பாராளுமன்ற பெரும்பான்மை ஜனாதிபதி வசமாகிவிட்டது, பரந்துபட்ட கட்சியின் வேட்பாளர் என்கின்றார் அமைச்சர் சுசில் பிரேம ஜெயந்தா. பத்து வேட்பாளர்கள் கட்டுப்பணம் செலுத்தினார்கள். மத்திய கிழக்கில் பதற்றம் தொடர்ந்தால் எதிர்கொள்வதற்கு பாரிய ஏற்பாடுகள், வெளிநாட்டு அலுவல்கள் அமைச்சர் அலி சப்ரி. ஸ்ரீலங்காவில் ஜூலை மாதம் பணவீக்கம் இரண்டு தசம் நான்கு வீதமாக உயர்வு, ஜூன் மாதத்துடன் ஒப்பிட்டால் சைபர் தசம் ஏழு வீதம் அதிகரிப்பு. எமது வேட்பாளரை நாங்கள் புதன்கிழமை அறிவிப்போம், பொதுஜன பெரமுனையின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம். சமஷ்டி முறை தீர்வை முன்வைக்கும் வேட்பாளருக்கு வாக்களிக்க வேண்டும், வடக்கு கிழக்கு ஒருங்கிணைப்பு குழு தெரிவிப்பு. Tamil பொது வேட்பாளர் அடுத்த வாரம் அறிவிக்கப்படுவார், பாராளுமன்ற உறுப்பினர் விக்னேஸ்வரன் கூறுகின்றார். ஆகஸ்டுக்குள் ஆயிரத்தி முன்னூறு வீடுகள் என்றார்கள், இதுவரை எதுவுமே நடந்த பாடவில்லை, மத்திய மாகாண சபையின் முன்னாள் உறுப்பினர் ஸ்ரீதரன். மொட்டு கட்சியின் காவலன் ரணில் என்று பொய்யுரைத்தார்கள், வாயடைத்து விட்டனர், சண்முகம் திருச்செல்வம் தெரிவிப்பு. தேர்தல் கண்காணிப்பு தொடர்பில் தேர்தல்கள் ஆணைக்குழு ஐரோப்பிய ஒன்றியம் உடன்படிக்கை கைச்சாத்து. கோழைத்தனமான ஈன செயல், ஹமாஸ் தலைவர் படுகொலை குறித்து முஸ்லிம் காங்கிரஸ் தலைவர் ரவுப் ஹக்கீம் அனுதாபம். கட்டுப்பணத்தை செலுத்தினார் விஜயதாச ராஜபக்ச. கிழக்கில் எச் என் டி ஏ ஆசிரியர் நியமனம் இழுத்தடிப்பு, தேசிய பாடசாலைகளுக்கு நியமிக்க கோரிக்கை இலங்கை கல்வி நிர்வாக சேவை சங்கம். புலம்பெயர் இளையோர் இலங்கையில் முதலீடு செய்ய முயற்சிக்க வேண்டும், அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா உணர்வு பூர்வமான அழைப்பு. ஸ்ரீலங்காவில் நாளாந்தம் ஆயிரம் சட்டவிரோதமான கருக்கலைப்புகள் இடம்பெறுகின்றன. இந்திய மீனவர் உயிரிழப்பு விவகாரம், டெல்லியில் உள்ள இலங்கை பதில் உயர் ஸ்தானிகரை அழைத்து கடும் எதிர்ப்பை வெளிப்படுத்திய இந்தியா. கோழைத்தனமான தாக்குதல்களினால் பாலஸ்தீனத்தின் விடுதலை பாதையை முடக்க முடியாது, இஸ்மாயில் ஹனியா படுகொலை மனித உரிமை மீறலாகும், ரிசாத் பதியுதீன் கண்டனம். மக்களுக்கான அதிகாரத்தை மக்களுக்கு பெற்றுக் கொடுப்பதே எமது நோக்கம், மக்கள் போராட்ட முன்னணியின் ஜனாதிபதி வேட்பாளர் சட்டத்தரணி நுவன் கோபகே பேச்சு. இனி இந்திய செய்திகள். மண்ணில் புதைந்தவர்களை தேடுவதில் கடும் சவால், நிலச்சரிவு பலி இருநூற்றி தொண்ணூற்றி ஏழாக உயர்வு, வயநாட்டில் மூன்றாவது நாளாக மீட்பு பணி. பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ராகுல் காந்தி பிரியங்கா ஆறுதல். வெள்ளக்காடாக மாறிய ஒகனேகல். மேட்டூர் அணைக்கு நீர் வரத்து ஒன்று தசம் ஏழு சைபர் கன அடியாக அதிகரிப்பு. கரையோர வீடுகளில் தண்ணீர் புகுந்தது. ஒலிம்பிக்கில் இந்தியாவிற்கு மூன்றாவது பதக்கம், ஆனால் இதுவரை தங்கப்பதக்கத்தை வெற்றி பெறவில்லை. குமரி ஆனந்தனுக்கு தகைசால் தமிழர் விருது தமிழக அரசு அறிவிப்பு. மின்சாரம் பாய்ந்தும் சுவர் இடிந்தும் டெல்லியில் கனமழைக்கு பத்து பேர் பலி. விமான சேவையும் பாதிப்பு. எகிரும் பட்ஜெட்டில் திணறும் tamil cinema. Tamil சினிமாவில் வரவு செலவு தெரியாத திரைப்படம் எடுக்கும் வேலைகள் தமிழ்நாட்டில் தொடர்கின்றன என்பது இந்த செய்தியாகும். உண்மையில் ஒரு திரைப்படத்தினால் எவ்வளவு வருமானம் உழைக்க முடியும் என்பதை திட்டவட்டமாக கண்டுபிடிக்க முடியாத நிலையில் எல்லா படங்களுக்கும் செலவை உயர்த்தி வைத்திருக்கின்ற காரணத்தினால் Tamil திரைப்படங்களை தயாரிக்க முடியாமல் இருப்பது பெரும் பிரச்சனை என்று அந்த செய்தி கூறுகின்றது. புதுச்சேரியில் சர்வதேச திரைப்பட விழா இன்று முதல் மூன்று நாட்கள் தொடர்ந்து நடைபெறுகின்றது என்று தமிழக செய்திகள் கூறுகின்றன. இவ்வாறு இன்றைய செய்திகள் இருக்கின்றன. இந்த செய்திகளை அடியொற்றி பார்க்கின்ற பொழுது நேற்றைய செய்திகளுக்கும் இன்றைய செய்திகளுக்கும் இடையே ஏற்பட்டிருக்கின்ற முன்னேற்றம் என்ன? ஜனாதிபதி தேர்தல் தொடர்பாக ஒரு தெளிவான பாதையை நோக்கி இலங்கை நகர்ந்து கொண்டிருப்பது தெரிகின்றது. இந்தியாவில் அனர்த்தங்கள் தொடர்ந்து கொண்டும் இருக்கின்றன. இந்த இடங்களிலே மத்திய கிழக்கு பிரச்சனை, இந்தியா இலங்கை போன்றவற்றை சீர்தூக்கி பார்க்கின்ற பொழுது இன்று சர்வதேச ரீதியாக உருவாகி கொண்டிருக்கின்ற பெரியதொரு எரிமலை மத்திய கிழக்கில் வெடிக்கப் போகின்றது. மத்திய கிழக்கு எரிபொருளில் வெடிக்கின்ற பொழுது உலகம் முழுவதும் அதனால் துடிக்கின்ற காட்சிகளை காண வேண்டி வரும். இது டியூப் தமிழினுடைய யாழ் மலருக்காக யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.